சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத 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 என் ரோஜாக்கார தங்கமுத்தா, கொல்லங்குடி கிராமத்தில குடிகொண்டுள்ள நீ நேதிக்கு பேர் போனாலா எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் இந்த வயலோகத்துல உள்ள உன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா. இந்த வயலோக மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறோம் என்று சொல்லி சொல்லி கொஞ்ச நேரம் அந்த வெட்டவழி பொட்டலில என் முத்து மாரி கொஞ்ச நேரம் நீ எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும். பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேலமட கம்மாயா பாண்டிடே, அந்த மேலமட கம்மாயா என் சீமையா குதிச்சு விளையாண்டது ஒரு காலம். இந்த மேலமட கம்மாயா விட்டு தங்கியிருப்பது வட்டாயுரணி. ஏ பாண்டி முனி நீ தாமது சட கருப்பாயூரணி. அதே நலையில இந்த வயலோகம் கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி குடிசை போட்டு மலையில இந்த வயலோகத்துல பன்னிரண்டு வருஷம் பாராமலையில்லை இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க வயலோக முத்து மாரியாத்தாவே. அப்ப கிழவிக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த வயலோகத்துல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிழவி காட்டுல போய் மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
ஓடி வாடா.
அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிழவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. அப்ப கிழவே நேர்ந்துகிட்டாரா இந்த வயலோகம் முத்து மாறிட்ட நம்ம கிழவே சொத்த கேட்கல, பணத்தை கேட்கல, சுகத்தை கேட்கல, என் பிள்ளைகளை நீ காத்தையினா முத்துமாரி தலை புள்ள பொம்பளை புள்ள வளர்ந்துச்சுன்னா நான் உன் பேரு வைக்கிறேன் என்று சொன்னாரா.
ஓடி வாமா வாதாயி.
சொன்ன சொல்வாக்கு மாறிருச்சா, நீ சொல்ல சொல்லும் அங்கிருச்சா. என்ன நினைக்குது எங்க குளங்காக்க வந்த முத்துமாரி என்ன நினைக்குது?
வாடா
ஏன் இந்த தாமதம்னு தெரியலாத்தா. மலையாள நாட்டுல பேரு சொல்ல பிள்ளை இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு பிள்ளை பிறந்து அறுபது பிள்ளையும் வளர்த்த மலையாள நாடு. ஒத்த பிள்ளையா நிக்கும் போது கருப்புட்ட உன்னைய வச்சு வளர்க்க முடியலே.
ஓடி வாடா.
ஏ ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலை தாட்டு தண்ணியில, என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உனக்கு அழகு மலை காடுடா, அருவி மலை சொங்கடா. அந்த பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாட்டா.
பதினெட்டாம் படி கருப்பா
வயலோகத்துல கச்ச கணக்கு தாடா கருப்படே. உன் கச்ச அட கணக்குதான் இல்ல உன் பிறம்ப பேக்கரையா தின்னுறச்சா.
ஓடி ஓடி
நீ ரோசக்கார தங்கமுடா, நீ வீர வரைஞ்ச தங்கமயண்டா.
ஐயா
என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு தங்கச்சி வந்து நேரமாச்சுடா. அண்ணனக்கா நான் முன்ன அலசுறாடா உன் தங்கச்சியே. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா எப்படிலாம் பையா சாமிடா, உனக்கு ஊத்தாங்கரையா எ காளி முனி ஐயா, உனக்கு உடமரம் தாண்டா படுக்க. கள்ளிச்சேரி முள்ளு அதிருதுடா, அந்த சத்தம் கேக்குதுடா. கள்ளிச்சேரி எல்லைய விட்டு புறப்புட்டாண்டா அன்னை முனியாண்டி. கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம இந்த வயலோகத்துல உள்ள முத்து மாரியும் இங்க உள்ள வயலோக கருப்பனையும் ஐயனாரையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ எந்திரி.
ஓடி
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா வாடடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாலும்.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாலும் விச்சருவா சாமி விச்சருவா ஆடடே.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாலும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடுது உன்னருவா கருப்பே உன்னருவா வாடா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா வீச்சருவா கருப்பு வாடா.
அகண்ட நல்ல முடியாருவா சாமி முடியாருவா ஆர் வரைக்கும் விச்சாருவா கருப்பே விச்சாருவா நொண்டி பாயல என் பாண்டி முனி என் ஒத்த காலு ஜப்பானி ஒரு கால் நொண்டியா இந்த வயலோக ஐயனார காணாமுடா.
அகட்ட நல்ல குட்டியருவா விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தீர்த்தக்கர புன்றாக்க காணா என் அக்கா தங்கச்சியா காணாமுடா. அலறுதுடா என் கருப்பே அருவா டேய்.
ஓடி வாமா ஓடி வாமா தாயி ஓடி வாமா ஆடி வாமா ஆடி வாமா தாயி ஆடி வாமா நீ ஓடி வாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கடமும் சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா வாடா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவை சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொண்ட வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா நீ ஆடி வாடா இங்கே ஓடி வாடா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு குமுதமப்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
ஓடி வாமா தாயி ஓடி வாமா ஓடி வாமா ஆடி வாமா ஆவேசமா ஆடி வாமா தாயி ஓடி வாமா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு ஆடாடாடா.
ஓடி வாராண்டா ஆடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓட்டி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கட்டழக
மலையா மலையழக மதுரை கல்லழகே.
விலையாக எந்த முன்னே சீறி பாயுது இந்த பதினெட்டாம் படியான வயலூர். இந்த முத்துமாரியும் அந்த ஒத்தக்கால சப்பானி ஒரு கால நொண்டி வெள்ளி சரி பிறகுதாண்டா படுக்க உனக்கு இந்த முனியாண்டி சொல்வாக்கு தப்பிருச்சா நாட்டு மக்க உன் வீரத்தை அறியத்தானா.
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
அன்னவாசல் செந்தூர் செந்தூர் பேக்கரி சார்பாக இருநூத்தி ஒன்று. எக்கோ வச்சு நல்லா ஏத்துறா சார் போய். Hello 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 hello.